thalapathy அரசியலுக்கு வந்ததுனால இந்த நாலு பெரிய ஹீரோக்களோட ஆதரவு தளபதிக்கு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியில வந்திருக்கு. ஸோ அந்த நான்கு பெரிய ஹீரோக்கள் யாரு, ஏன் தளபதிக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ரீசனை பார்க்கலாம். thalapathy அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை டார்கெட் பண்ணி வேலை பார்த்துட்டு இருக்காரு. இந்த நிலைமையில அவரோட கட்சி உறுப்பினர் சேர்க்கையில தீவிரம் காட்டிட்டு இருக்காங்க. ரெண்டு கோடி பேரை உறுப்பினர்களா தன்னோட கட்சியில சேர்க்கணும் அப்படின்ட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில thalapathy அரசியலுக்கு வந்ததுனால சில நடிகர்கள் அவரை விட்டு நாசுக்கா ஒதுங்க பாக்குறாங்க. ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா ஜெயம் ரவி சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டியில தளபதியோட அரசியலுக்கு ஆதரவு தருவீங்களா அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஜெயம் ரவி என்ன சொன்னாரு அப்படின்னா, விஜய் அண்ணா வீட்டுக்கு கூப்பிட்டா போகலாம், மத்தபடி ஒண்ணும் இல்ல, என்னுடைய வட்டம் சினிமா மட்டும்தான், நான் அதுல மட்டும்தான் போக்கஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஜெயம் ரவி பாத்தீங்கன்னா சொல்லிட்டாரு. சோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நமக்கு எதுக்கு வம்பு, ஒதுங்கி போயிடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் ஜெயம் ரவி பாத்தீங்கன்னா இருக்காரு. அதே மாதிரி நடிகர் விக்ரம் தளபதியோட அரசியல் வருகைக்கு வாழ்த்துக்கள் நண்பா அப்படின்ட்டு ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. ஆனா உண்மையாலுமே நடிகர் விக்ரம் சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக தான் இதை போட்டிருக்காரு. ஏன் அப்படின்னா thalapathy சினிமாவை விட்டு விலகிறதுனால அவரோட இடத்துக்கு கடுமையான போட்டி நடக்குது. அந்த ரேஸ்ல விக்ரமும் இருக்காரு. அது மட்டும் இல்லாம விக்ரம் தன்னோட மகளை கலைஞரோட பேரனுக்கு தான் திருமணம் பண்ணி கொடுத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது விக்ரமோட ஆதரவு நிச்சயமா தளபதிக்கு கிடைக்காது. அடுத்ததா சத்யராஜ் thalapathy கூட சேர்ந்து ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிருக்காரு. சோ அதனாலேயே தளபதியோட அரசியலை பாராட்டி அவர் பேசியிருக்காரு. ஆனா அவரு தளபதியோட கட்சியில சேர்ந்து ஆதரவு கொடுக்கிறது அப்படிங்கிறது நடக்காத விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். கடைசியா நடிகர் கமல் தளபதியோட அரசியல் வருகைக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம விஜய் அரசியலுக்கு வர சொன்னதே நான் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேட்டி கொடுத்திருக்காரு. ஆனா கூட்டணி அப்படின்னு வரும்போது கண்டிப்பா கமல் பாத்தீங்கன்னா திமுக பக்கம் தான் நிப்பாரு அப்படிங்கிறது அவரோட நடவடிக்கையில நல்லாவே தெரியுது. சோ இந்த நான்கு நடிகர்கள் மட்டும் இல்ல, இன்னும் நிறைய நடிகர்கள் உள்ள இருக்காங்க. போக போக அவங்கெல்லாம் யாரு அப்படின்ட்டு வெளியில தெரிய வரும். நடிகர்களை நம்பி thalapathy அரசியலுக்கு வரல, மக்களையும் அவரோட ரசிகர்களையும் நம்பி அரசியலுக்கு வந்திருக்காரு. அவங்க தளபதியை கைவிட மாட்டாங்க அப்படின்ட்டு நூறு சதவீதம் நம்பலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.